தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா எப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்ச இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல யாரு யார் எழுதுனா விஜயகாந்த் சார் சொன்னாரு ஆனா அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் சேர்த்து எழுதின இந்த வரிகளை யார் எழுதினது தெரியல நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளை தான் அவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த திருச்செங்கோடு பகுதியில இருக்கிற ஒருத்தர் தான் சென்னை மகாணத்தோட முதலமைச்சரா இருந்த சுப்பராயன் அவர்கள் அவர்தான் தான் அந்த மாபெரும் மனிதர்